ஒரு ஆணுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்தில் திருமணஸ்தானம்னு சொல்கிறப்ப 1ஆம் இடம், 2ஆம் இடம் குடும்பம், 7ஆம் இடம் வாழ்க்கை துணை. ஆணாக இருந்தால் மனைவியோட ஜாதகம் இடம், பெண்ணாக இருந்தால் கணவனுடைய இடம், 8ஆம் இடம் மாங்கல்யம். இந்த இடங்களில் சனி செவ்வாய் சேர்ந்திருந்தா அல்லது இந்த இடங்களோடு சனி செவ்வாய் தனித்தனியாக அந்த இடங்களோடு பார்வை பெற்று இருக்கக்கூடிய அமைப்புகளில் நிச்சயமாக அது போன்ற ஜாதகங்களை நம்ம என்ன செய்யணும், செலக்ட் பண்ணும்போது ரொம்ப கவனிக்கணும். சனி செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்தாலோ அல்லது லக்கணத்தில் இருந்தாலோ 2ஆம் இடத்துல இருந்தாலோ 8ஆம் இடத்துல இருந்தாலோ குறிப்பாக அந்த கிரகத்தை சுபக்கிரகங்களோட தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். அவ்வாறு சுபக்கிரகங்களுடைய தொடர்பு இல்லாத நிலைகளில் நிச்சயமாக அவருக்கு அந்த பெண்ணையோ அந்த பையனோ திருமணம் பண்ணி வைக்கிறது நல்லதல்ல. ஓகேங்களா?